அக்கா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து அம்மாச்சி தாத்தாவுக்கு சாப்பிட்டு
அக்காவுக்கும்
பிரியங்கா இப்போ நீ எடுத்துட்டியா? இந்த வீடியோ கட் பண்ணிட்டியா?
வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே வந்து அவங்க ஏஞ்சல்னு சொன்னது காதில் விழுந்துருச்சு எனக்கு.
அப்போனா பிரியங்கா கட் பண்ணியிருப்பாள். என்ன கட் பண்ணலையா? அம்மாச்சி தாத்தாவுக்கு சாப்பாடு கொண்டு வந்தாச்சு. இன்னைக்கு வந்துட்டு சாப்பாடு, சாம்பார், இன்னைக்கு வெண்டைக்காய் போட்டு தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி கிரேவி மாதிரி செஞ்சோம். கிரேவி இல்லை, செமி கிரேவி ஆயிடுச்சு.
வந்தோடனே சாதனா சுட்டுக்கிட்டான். சுட்டு
ஆமாம், உணர்ச்சி வசப்பட்டு இதை எடுத்து இடுப்பில் வச்சுட்டேன், டமால்னு போட்டுருச்சு.
எல்லாம் களை இறங்கிட்டாங்க. இப்போ எல்லாம் வந்து உட்காந்துருவாங்க. இன்றைக்கி சீக்கிரம் வந்துட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே சீக்கிரமாக வந்துட்டோம்.
தண்ணி டம்ளர் எடுத்துருக்கோம். அது எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியமா கேட்குறாங்க.
நாங்கள் சீக்கிரம் வந்துட்டோமா அப்படின்னு. ஏன்னா நம்ம சாப்பாடு எப்போது லேட்டாகும். ஏன்னா அவங்க காலையில் சாப்பிட்டு செரிக்கிறதுக்கும் நான் கொண்டு வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
நம்ம கொண்டு வர்றதுக்கும்.
இதே மற்றதுனா சீக்கிரம் சாப்பிட்டாகணும்னு சாப்பிட்ருவாங்க அப்படின்வாங்க.
பிஸ்கட். ஐயோ, அது பாரு, காசை வேண்டாங்கிறான். அதான் வேண்டாம்.
வாங்கிக்க, காசு வாங்கிக்க. ம்.
நான் யாரும் உட்காரலையே.
இது வரட்டும், வருவாங்க. நம்ம சீக்கிரம் வந்துட்டோம் இன்னைக்கு.
அப்படி எதையோ சொல்லிட்டு போறாரு.
அச்சோ, கீழே போட்டு.
இப்ப தாத்தா அம்மாங்கிறாரு, அம்மா.
இன்னைக்கு நமக்கு யார் சாப்பாடு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவங்க நமக்கு ரெகுலராக போடுறவங்க தான் ஐஸ்வர்யா சாய்ராம். 11ஆம் தேதி கூட நமக்கு சாப்பாடு போட்டாங்க. ஸோ அவங்க தான் இன்னைக்கு நமக்கு சாப்பாடு போடுறாங்க. அவங்க பொண்ணுக்கு இன்னைக்கு 3வது பிறந்த நாள், 3வது வருஷம் பிறந்த நாள்.
வேணாம் மச்சி. சாதனா.
ஸோ அந்த பொண்ணோட பேர் பார்த்தீங்கன்னா சாத்மிகா சாய்ராம். அவங்க அப்பா பேர் சாய்ராம், அம்மா பேர் ஐஸ்வர்யா சாய்ராம், தம்பி பேர் வந்து சாத்விக். ஸோ இவங்க குடும்பம் என்னைக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லி நம்ம ப்ரே பண்ணிக்குவோம். இன்னும் நமக்கு நிறையா செய்யணும்னு சொல்லிட்டு ஆண்டவன்ட்ட ப்ரே பண்ணிக்குவோம். அவங்க குடும்பம் எந்த நோய் நொடி இல்லாமல் சீரும் சிறப்புமாக இருக்கணும். அந்த பெண்ணோட பிறந்தநாள் நல்லபடியாக வாழ்க்கையில முன்னேறணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்குவோம் எல்லாருக்காகவும்.
அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி, திருவடி தொழுகின்றோம், அன்புடன் திருவடி தொழுகின்றோம். தர்மம் தழைத்திடவே, சத்தியம் ஓங்கிடவே, பருவமழை ஓங்க, பயிர்கள் பெருகிடவே, அறவழி அனைவரும்.
எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்களை நீடூழி வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் காணும் அன்பு உள்ளங்களையும் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். நன்றி, நன்றி. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you. வாழ்க வளமுடன், சீரும் சிறப்போடு வாழ்க. பிறந்த நாள் காணும் அன்பு உள்ளங்களை மென்மேலும் வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். நன்றி.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கென்று நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கும் வரும் சன்னல் மூடு கழலுகல ஓங்கு வளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப எங்காது புக்கிருந்து சிற்ப முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய்.
ஐயாம்மா எல்லாரும் திருப்தியாக சாப்பிடுங்க. வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க. சாம்பார் இருக்குது, வத்த குழம்பு இருக்குது, ரசம் இருக்குது, மோர் இருக்குது.
இந்த ரெண்டு கூட்டு, பொரியல், பஜ்ஜி, அப்பளம், வடை எல்லாம் இருக்கு.
சோறு இருக்கா? இல்லை, சோறு இருக்கா?
சிப்ஸ் எல்லாம் சாப்பிடுங்க.
நீ எதா இருந்தாலும் கீழே போட்டதான் தர மாட்டேன்.
அப்படியே வந்து சாப்பாடு.
சூ மாமா சாப்பிடு சாப்பிடு. அம்மா சோறு தான் கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க.
பிரியங்கா, நான் எனக்கு கருப்பா தெரியுமா?
இல்லை சார், நான் கலராக தான் தர்றேன்.
சாப்பிட்டாச்சு எல்லாரும். சாப்பிட்டு இன்னைக்கு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம
மழை வர மாதிரி இருக்குது. ஏன்னா மேலே வந்து மசாலாலாம் காய போட்டிருக்கோம், நெல்லிக்காய், கீரை அந்த மாதிரிலாம், நெல்லிக்காய் பொடிக்கெல்லாம். அதனால் சீக்கிரம் போகணுன்ட்டு சீக்கிரம் கிளம்பியாச்சு. அம்மாவும் சரணும் வெளியே போயிட்டாங்க.
பாய் பாய்.
பாய்.